தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வென்றுள்ள நிலையில் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலில் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றுள்ளது. இந்த போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி எழுபத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே இலக்காக நிர்ணயித்த நிலையில் இந்திய அணி வெறும் பனிரெண்டே ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகள் இழப்பிற்கு எண்பது ரன்கள் சேர்த்து வெற்றியை உறுதி செய்தது. இந்த போட்டியில் சிறப்பாக பந்து வீசி ஏழு விக்கெட்டுகளை வீழ்த்திய முகமது சிராஜ் ஆட்டநாயகனாகவும், இரண்டு போட்டிகளில் மொத்தமாக பனிரெண்டு விக்கெட்டுகளை வீழ்த்திய ஜஸ்பிரித் பும்ரா தொடர்நாயகனாகவும் தேர்வு செய்யப்பட்டார். அது மட்டுமில்லாமல் இந்திய அணி டெஸ்ட் தொடரையும் ஒன்று ஒன்று என்ற கணக்கில் சமன் செய்து சாதனை படைத்துள்ளது. இந்த வெற்றியின் மூலமாக உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலில் இந்திய அணி முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது. இதுவரை நான்கு போட்டிகளில் விளையாடியுள்ள இந்திய அணி இரண்டு வெற்றி, ஒரு தோல்வி மற்றும் ஒரு டிரா என மொத்தமாக இருபத்தி ஆறு புள்ளிகளுடன் ஐம்பத்தி நான்கு புள்ளி ஒன்று ஆறு வெற்றி சதவீதத்துடன் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது. முதல் போட்டியில் வென்று முதலிடத்தில் இருந்த தென்னாப்பிரிக்க அணி தற்போது இரண்டாவது போட்டியில் தோல்வியடைந்ததால் புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. அதேபோல் தலா ஐம்பது சதவீத வெற்றியுடன் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் வங்கதேசம் ஆகிய அணிகள் மூன்று, நான்கு மற்றும் ஐந்தாவது இடங்களை பிடித்துள்ளது. பாகிஸ்தான் அணி இரண்டு வெற்றி இரண்டு தோல்வியுடன் நாற்பத்தி ஐந்து புள்ளி எட்டு மூன்று வெற்றி சதவீதத்துடன் ஆறாவது இடத்திலும், பதினாறு புள்ளி ஆறு ஏழு வெற்றி சதவீதத்துடன் வெஸ்ட் இண்டீஸ் அணி ஏழாவது இடத்திலும், இங்கிலாந்து அணி ஐந்து போட்டிகளில் இரண்டு வெற்றி இரண்டு தோல்வி மற்றும் ஒரு டிராவுடன் பதினைந்து சதவீத வெற்றியுடன் எட்டாவது இடத்திலும், இலங்கை அணி இரண்டு தோல்விகளுடன் கடைசி இடத்திலும் உள்ளன.
தித்திக்கட்டும் இத்தமிழர் திருநாள் தி சென்னை சில்க்ஸின் ஆடைகளோடும் ஆஃபர்களோடும். மனம் கவரும் ஆடைகளுடன் இப்பொங்கலில் மகிழ்ச்சியும் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.